தேர்தல் உத்தியோகத்தராக அஹ், அதிகாரம் அளிக்கப்பட்ட அஹ், திரு சுகிர்தன் அஹ், இருக்கிறார். அஹ், மற்ற மூவரும் யாழ் அஹ், தேர்தல் மாவட்டத்திலே அஹ், என்னோடு போட்டியிட்ட அஹ், சக வேட்பாளர்கள். அஹ், மற்ற வேட்பாளர்களுக்கு அறிவிக்க நேரம் கிடைக்கவில்லை. அஹ், இருந்தவர்களோடு வந்திருக்கிறோம். அஹ், ஏனென்றால் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட உடனே அஹ், இந்த ஊடக சந்திப்பு நடத்துவது நல்லது என்று நான் நினைத்தேன். அஹ், முதலிலே அஹ், இந்த பாராளுமன்ற பொதுத் தேர்தலிலே அமோக வெற்றி ஈட்டிய அஹ், தேசிய மக்கள் அஹ், சக்திக்கு எங்களுடைய வாழ்த்துதல்களையும் பாராட்டுதல்களையும் அஹ், தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஒரு அஹ், சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த அஹ், வெற்றி. அஹ், இந்த பிரதிநிதித்துவ அஹ், முறைமை அஹ், வந்த பிறகு அஹ், மூன்றில் இரண்டு பெரும்பான்மை தனித்து ஒரு கட்சி எடுப்பது அஹ், மிகவும் கடினமானதாக இருந்திருக்கிறது. அஹ், உண்மையை சொல்ல போனால் அஹ், தேர்தலிலே அஹ், எந்த கட்சிக்கும் தேர்தல் முடிவோடு அப்படியான அஹ், பெரும்பான்மை அஹ், கிடைத்ததில்லை. எழுபத்தி ஏழாம் ஆண்டு பொது தேர்தலிலே அஹ், வித்தியாசமான அஹ், தேர்தல் முறையிலே ஆறில் ஐந்து பெரும்பான்மை ஜே ஆர் ஜெயவர்தன தலைமையிலான அரசாங்கத்துக்கு கிடைத்திருந்தது. அப்படியான ஒரு பெரும்பான்மை கிடைக்காது என்ற ஒரு அடிப்படையிலேயும் தான் இந்த புதிய அஹ், முறைமை அறிமுகப்படுத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அஹ், பொது தேர்தலிலே அஹ், யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த கையோடு.